வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்து பேச போகிற தலைப்பு வந்து நட்பு தான். நட்புன்னு சொல்லும் போது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் யாருமே இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டாங்க. எந்த நிலையிலையாச்சும், ஸ்கூல்லையாச்சும், காலேஜ்லையாச்சும், அதே மாதிரி வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துலையாச்சும் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு வந்து கிடச்சிருப்பாங்க. அதை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். எனக்கு என்னமோ தெரியல, இது என்னுடைய கருத்து. நம்மளுடைய ஸ்கூல் டைம்ஸ்லேயும் சரி, அதே மாதிரி காலேஜ் டைம்ஸ்லேயும் சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் நம்ம வந்து ரொம்ப பேரை மீட் பண்ணியிருப்போம், ரொம்ப பேரோட பழகியிருப்போம், ஃப்ரெண்ட்ஸாகவும் இருந்திருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் தான் வந்து புரிய வருது, நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னால் வந்து ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் உள்ளவங்க தான் உண்மையாக நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்களான்னு வந்து நம்மளுக்கு வந்து தோணும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நடக்கும்போதோ, ஹாப்பியோ சேடோ வந்து நடக்கும்போதோ உடனே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கால் பண்ணி சொல்கிறது இன்கேஸ் வந்து ஸ்கூல் ஆர் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நம்ம வந்து இனிஷியலாக வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துவோம். எதாக இருந்தாலும் நம்மளுடைய ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவோம் ரொம்ப. அதே மாதிரி இன்கேஸ் வந்து நம்ம வேலை பார்க்கும்போது நம்மளோடய சுற்றுவாங்க, நம்மளோடய இருப்பாங்க, நம்மளோட சாப்பிட வருவாங்க, மூவி வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து வெளியே போவோம், ட்ராவல் போவோம், ட்ரிப்ஸு ரொம்ப இது எங்கெங்கேயோ போய் ஜாலியாக இருப்போம். ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டுன்னு அப்போ சொல்லிகிட்டு இருப்போம். இன்கேஸ் நம்மளுக்கு வந்து ஒரு வேலையை விட்டு நம்ம போகிற நிலமை வரும்பொழுது, நம்ம ஒரு வேலையை சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட இருந்து எந்த ஒரு காலுமே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து இந்த ஸ்டேட்டில் தான் இருக்காங்க, ஸ்டேட் மீன்ஸ் இந்த மனநிலையில் தேடிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு கால் கூட பண்ண மாட்டாங்க. அப்பம்லாம் நம்மளோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சுற்றிட்டு இருக்கவங்க அப்போ கால் பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்தில் யார் கால் பண்ணுவாங்கன்னா, நம்ம கூட சொன்னேன்ல ஸ்கூல் ஃப்ரெண்டும் காலேஜ் ஃப்ரெண்டும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து தைரியத்தை கொடுத்து உன்னால் முடியும், உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறாங்க பாருங்களேன். அந்த மனநிலை அப்போ இருக்குது. அப்போ ஒரு மனநிலை வரும்போது சந்தோஷமாக இருக்கும். அப்போ வந்து இவங்களெல்லாம் தோணும், ஓ இவங்கெல்லாம் ஜஸ்ட் கொலீக்ஸ், இவங்க வந்து நம்மளோட இந்த இத்தனை வருஷமாக ட்ராவல் பண்ணவங்க தான், not a good ஃப்ரெண்ட்ஷிப்னு வந்து அப்போ தெரிய வரும். ஆனால் அதுலேயும் ஒரு சிலவங்க வந்து உண்மையாக இருப்பாங்க. அது வந்து ஒன்று ரெண்டு தான். நம்மளோட அந்த கேங்கை சுற்றினவங்க எல்லாருமே ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது இல்லை, அது உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, ஜஸ்ட் அ கொலீக். நான் ஏதோ எனக்கு மனசில் தோணுதை சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த ஃபீலிங் இருக்கா? நம்மளுக்கு வந்து கொலீக்ஸ் வேறு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் வேறு. ஆஃப்டர் காலேஜுக்கு அப்புறம் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, கொலீக்ஸ் தானான்னு வந்து நீங்களும் எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.